நம்ம டாப் இன்ஃபார்மர் தாத்தா ஒரு தகவல் சொன்னார். தாத்தா சொல்ற தகவல்லாம் தாறுமாறா இருக்கா. அவர் சொன்னதை கேட்டு எனக்கு அப்படியே புல் அரிச்சு போச்சு உடம்பெல்லாம். நம்ம கவர்மெண்ட் வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசு தருதான்ப்பா. படிச்சுட்டு அந்த படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை இல்லாம திரியிறாங்க பார்த்தீங்களா ரொம்ப வருஷமா. ஆனா பாருங்களேன், இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் நமக்கு சொல்லவே மாட்டேன்றாங்க அப்படின்னு பூரிச்சு போய் இருக்கிற பத்தியா. நான் பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டேன். எங்க கவர்மெண்ட் போல யாரு மச்சா, அவன் கண்ணீரெல்லாம் தொலைச்சு வச்சா அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு போகும்போதுதான் ஒரு யோசனை. நல்லா வேலைக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துவிட்டு மாசம் அவங்க சொன்ன வேலையை விட அதிகமாகவே பார்த்துவிட்டு போய் சம்பளம்னு கேட்டா அவன் அந்த சம்பள காசை கொடுக்கறதுக்கே 1000 தடவை யோசிப்பான். இவங்க எப்படி வேலையே இல்லாம சம்பளம் தரேன்றாங்க, அதுவும் மாசம் மாசம் தரேன்றாங்களே எப்படி அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது டப்பான்னு இன்னொரு இன்ஃபர்மேஷன் தூக்கி போட்டாரு தாத்தா. அவங்க கொடுக்குற முதல்ல அந்த உதவித்தொகையை சொல்லிடுறேன், ஏன்னா அவர் லேட்டா கடைசியா தான் சொன்னார். 10வது நீங்க ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற உதவித்தொகை 200 ரூபாய். ஒருவேளை நீங்க 10வது பாஸ் ஆகி 12வதும் பாஸ் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற தொகை 300 ரூபாய். அதுக்கப்புறம் நீங்க ஒருவேளை கஷ்டப்பட்டு பிஜி படிச்சு இல்லை யூஜி படிச்சு பிஜியும் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் வேலை கிடைக்காம நீங்க தெரிஞ்சீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபாய் கொடுக்கப்படும். இதெல்லாம் வந்து டெய்லி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அங்கேதான் நீங்க தப்பு பண்றீங்க. உங்களுக்கு மாசத்துக்கு மாசம் 200, 300, 600 ஏறும். அதுவும் மாசம் மாசம் ஏறாது, 3 மாசத்துக்கு ஒரு தடவை தான் ஏறும். ஒரு டீ இருக்குல்ல, டீ வேண்டாம், காப்பி, நான் காப்பி தான் குடிப்பேன். காப்பி இருக்குல்ல, ஒரு நாளைக்கு ஒரு காப்பி குடிச்சால, டீ கடையில போய் குடிச்சாலே 15 ரூபாய் ஆகுது. ஒரு மாசத்துக்கு 450 ரூபாய். ஒரு மாசத்துக்கு 450 ரூபாய். காப்பியை குடிச்சு உசுர் வாழ்ந்துட்டா போதும். அதை கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் நான் படிச்சவனை பார்த்து சிரிக்கிறான் சிரிக்கிறான். நீங்க வெறும் படிச்சிருக்கீங்க சார், படிச்சு செத்து போறீங்க, நான் குடிச்சு செத்து போறேன். படிக்கிறது பெருசா, குடிக்கிறது பெருசா? நம்ம கவர்மெண்ட் இப்படி ஒரு ஸ்கீம் வச்சிருக்கு, யாருக்கு இந்த அதுலயும் இந்த ஸ்கீம் எப்ப தெரியுமா நீங்க எலிஜிபிள், அதுதான் ஹைலைட்டு. இதுலயும் வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், இன்ஜினியரிங்கை இதுலயும் சேர்க்கல. இன்ஜினியரிங்கை எதுக்கு தான் சேர்த்தாங்கன்னு தெரியல, இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம். ஆனா நிறைய காலேஜை சேர்த்துக்கிறாங்க, இன்ஜினியரை தான் எதுலையுமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா எதுல வேணாலும் இன்ஜினியர் போலான்னு வைங்களேன், பட் ஆனா எதுக்குமே இன்ஜினியர் ஆக்கலன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்ஜினியருக்கோ இல்லை மெடிக்கலுக்கோ அந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இந்த உதவித்தொகை உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த சொன்னாங்களே, ஏதோ ஒன்று சொன்னாங்களே, ஐயோ மறந்துட்டேனப்பா. கரெக்டு. இதை அப்ளை எலிஜிபிள். நீ இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும், தமிழ்நாட்டிலே படிச்சிருக்கணும் எந்த படிப்பாக இருந்தாலும். இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மா குறைஞ்சபட்சம் ஒரு 15 வருஷம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கணும் அவங்க இங்கே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த வேலைக்கும் போகக்கூடாது. வேலை இல்லாமல் போகிறதுக்காக தானே இதை அப்ளை பண்ணுறாங்க.
எந்த வேலைக்குமே உங்க குடும்ப வருமானம், உன் வருமானம் இல்லை, தனிநபர் வருமானம் இல்லை, குடும்ப வருமானம் 50,000 ரூபாய்க்கு கீழே இருக்கணும். 50,000 ரூபாய்க்கு கீழேன்னா 4,225 ரூபாய் ஒரு மாதத்துக்கு உங்க மொத்த ஃபேமிலியை சேர்த்து. இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு ஒரு பாக்கெட் பால் வாங்குறீங்கன்னு வைங்களேன், 30 ரூபாய். மாசம் முழுக்கும் ஒரு பாக்கெட் பால், வெறும் காலையில மட்டும் இல்லை, சாயங்காலம் காலையில மாலையில ரெண்டு வேளையும் சாப்பிடுவாங்கல்ல, ரெண்டு வேளையும் வாங்குனீங்கன்னா ஒரு நாளைக்கு 60 ரூபாய். ஒரு நாளைக்கு 60 ரூபா. ஒரு வீட்டில் ஒரு தண்ணி கேன் இருக்குல்ல, தண்ணி கேன், அந்த தண்ணி கேன் 2 நாளைக்கு ஒரு தடவை மாற்றுவாங்க. 30 ரூபா ஒரு தண்ணி கேன். அது ஒரு மாதத்துக்கு 450 ரூபா. ஒரு பால் பாக்கெட்டு 30, அதுக்கப்புறம் சீனி, அதுக்கப்புறம் காப்பித்தூள், இதெல்லாம் வந்து சேர்த்தீங்கன்னா ஒரு 4,000 ரூபாய் இவங்களுக்குள்ளேயே வந்துடும். ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறான்னா ஒரு மாதத்துக்கு அதுவே 3,000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட வேண்டியது இருக்கும். குடும்ப வருமானம் எப்படி? அவங்க சொல்றது என்ன தெரியுமா? அவன் வந்து 5 வருஷம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு வெயிட் பண்ணியிருக்கணும். நீ 10வது படித்தாலும் 5 வருஷம் வெயிட் பண்ணணும், 12வது படித்தாலும் 5 வருஷம் வெயிட் பண்ணணும், காலேஜ் யூஜி முடித்தாலும் 5 வருஷம் வெயிட் பண்ணணும், பிஜி முடித்தாலும் 5 வருஷம் வெயிட் பண்ணணும். ஒருத்தர் பிஜி முடிக்கிறதுக்கே எப்படி பார்த்தாலும் வயசு 24,000, 24 மினிமம். அதுலேருந்து 5 வருஷம் 29. கிட்டத்தட்ட அவன் 30 வயசு வரைக்கும் வெட்டியாகவே இருக்கிறான்னு வைங்கள, அப்ப அவனுக்கு மாசம் 600 ரூபாய். உண்மையிலே இந்த உதவித்தொகை எந்த அளவுக்கு, எவன் இதை கணக்கெடுத்ததுன்னு தெரியல, ஏதோ ஒரு அடிப்படையில இதை உதவித்தொகைன்னு சொல்றான்னு தெரியல. இந்த நெசமா இதெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க, அவங்கள விட மோசமா போச்சு. அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது 1000 ரூபாயை வந்து அக்கௌண்ட்ல போடாம போக மாட்டாங்க. அவங்களோட மினிமம் வேஜஸ், அவங்க உழைக்கிறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒவ்வொருத்தண்டியா போயிட்டு கால் கடுக்க நின்று அவன் காசு கொடுக்குற வரையும் அவனை போட்டு நச்சரிச்சு அவன் பாடு அவனுக்கு தான் தெரியும். நம்ம ஈஸியா பிச்சைக்காரன்ட்டு போயிடுறான். அவன் அந்த காசை சம்பாதிக்கவும் எவ்வளவு தூரம் அவன் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குன்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அவனை விட மோசமான நிலைமையில தான் படிச்சவங்க இருக்கிறாங்க. உண்மையிலே இந்த உதவித்தொகையை கட் பண்ணிருங்க, வேண்டாம் தயவு செய்து. அதாவது 100 நாள் வேலை திட்டம்னு போடுறாங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை கூட எவனையா படிச்சவனை சேர்த்துட்டு கொண்டு போங்க. தயவுசெய்து உதவித்தொகைன்னு சொல்லி படிச்சவங்களுக்கு கேவலம். இந்த உதவித்தொகை எந்த அளவு, 200 ரூபா மாசம் கொடுத்தா அவனுக்கு எந்த அளவுக்கு நீங்க கொடுக்குறீங்க? 600 ரூபா மாசம் எந்த கணக்கு வழக்குல அவனுக்கு 600 ரூபா கொடுக்குறீங்க? இத்தனைக்கும் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தாலும் கூட முதல் அவனுக்கு அதே காசு தான். அந்த ஏஜ் லிமிட்டும் வந்து 40 வயசு வரைக்கும். 40 வயசுக்கு மேல அப்பயும் அவனுக்கு வேலை கிடைக்கலன்னா அவன் என்ன பண்ணுவான்? ஒரு பேச்சுக்கு 40 வயசுக்கு மேல 41 வயசுலயே அவனுக்கு வேலை கிடைக்கலப்பா, அவன் என்ன பண்ணுவான்? நீங்க உதவித்தொகையெல்லாம் கொடுக்க வேண்டாம், வேலை வாய்ப்பு இந்த இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தீங்கனாலே அதுவே பெரிய விஷயம், அது போதும். மற்றபடி உங்களுக்கு நாங்க உதவி பண்றோம். ஏதோ கவர்மெண்ட் தானா சம்பாரிச்சு தான் சொந்த காலில் நிக்கிற மாதிரி இத்தனை பேரோட காலில் தான் கவர்மெண்டே ஓடிக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட் எடுக்கிறதுமே பிச்சை தான், தப்பா எடுத்துக்காது, பிச்சை தான் அது. சர்வீஸ் எல்லாம் எவனையும் இப்பெல்லாம் சொல்றதெல்லாம் கிடையாது.
கவர்மெண்ட் எடுக்கிறது எங்ககிட்ட நாங்க தானமா கொடுக்குற காசுல தான் கவர்மெண்ட் தாராளமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. நாங்க எங்கள்கிட்ட வாங்குறதை நிப்பாட்டிட்டா கவர்மெண்ட் எங்கேருந்து வரும்? இப்ப எனக்கு வர்ற வசதி எல்லாம் வந்து கவர்மெண்ட் எனக்காக போட்டு கொடுத்ததா? கவர்மெண்ட் எனக்காக பண்றதா? அப்ப இவ்வளவு தூரம் வேலைக்கு இல்லை அப்படின்னா வேலை வாய்ப்பு வர்ற மாதிரி உருவாக்க வேண்டியது யாரோட கடமை? இத்தனை பேர் படிச்சுட்டு அப்ப அது போர்டு மட்டும் பெருசா இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்கும், பிஎஸ்சி படிச்சா வேலை. எதுக்கு படிக்கிறோம்? ஏதோ போறோம், எல்லாரும் படிக்கிறாங்க நாங்களும் படிக்கிறோன்றதா? இல்ல படிச்சுட்டா அதை வச்சு அவன் டெவலப் பண்ணிப்பான். டெவலப் எப்படி பண்ணுவான்? நல்லாவே ஒருத்தர் படிக்கிறாப்ப எல்லாருமே நல்லா படிக்கணும்னு எப்படிப்பா முடியும்? எல்லாருமே 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்க முடியுமா? ஆனா குறைஞ்சபட்சம் எல்லாருமே ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கணும்ல. அதுக்கு வழி யார் பண்றா? அதுக்கு வழி யார் சார் பண்றா? இல்ல எனக்கு உண்மையில அது கேட்கிறப்ப மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அப்போ ஒரு பிச்சைக்காரனை விட கேவலமா தான் படிச்சவனோட நிலைமை இருக்கு. வேலை கிடைக்கல அப்படின்னா அவன் வந்து என்ன ஜென்மமா, என்ன எதுக்கு பிறந்தோம் அப்படின்னு தெரியாம அப்புறம் இப்படி இருக்கிறவன் ஒரு 5 வருஷமா நினைச்சு பாருங்களேன், படிச்சுவிட்டு வேலை கிடைக்காம ஒரு நம்பிக்கையோட படிச்சவன் ரோடு ரோட திரிஞ்சு கடைசியில் ஒண்ணுமே இல்லாம ஆகுறப்ப அவன் எப்படி அவனோட வாழ்க்கையை முடிப்பான்? ரோட்ல பல பேர் பிச்சைக்காரன் தான் தெரியுறான். நீங்க வேணா போய் பாருங்க, சிட்டிக்குள்ள போய் பாருங்க, பல பேர் கையில பிச்சை எடுக்கிறவன் அத்தனை பேர் படிச்சவனா தான் இருக்கிறான். அத்தனை பேர் படிச்சவனா இருக்கிறான். இந்த நிலைமைக்கு எங்களை கொண்டாந்து விட்டது யாரு? நீங்க உதவித்தொகையா போற அந்த பிச்சை காசை விட கேவலமான காசு இருக்கு பத்தியா, அது இங்க இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். நீங்க உண்மையிலே ஏதாச்சும் உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இருக்கிற அத்தனை இல்லையா காலேஜுகளை இழுத்து போடுங்க. என்ன கர்மத்துக்கு அதை படிக்கணும், மூடிடுங்க. அதுவே நீங்க செய்யற பெரிய உதவி.